அனைவருக்கும் வணக்கம் உங்க திருப்பூர் காலீஸ்வரி பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடியில பார்க்க போது ஆவணி மாத ராசி பலன்களில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ராசி ரிசர்வ ராசி மற்றும் ரிசவ லகனக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க ஆவணி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மகா பிரதோஷத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கைவிடும் அதே மாதிரி சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் சுபமான செயல்பாடுகள் வளைகாப்பாக இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் வீடு புண்ணியாஜனமாக இருக்கட்டும் இது மாதிரியான அடுத்தடுத்து அப்படின்ற மாதிரியான ஒரு சுப விரய முடிவுகள் முக்கியமான விசேஷங்கள் இது மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் மத்தியில் உங்களுக்கும் நடைபெறதுக்கான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க புதுவிதமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு அவர்கள் ரீதியாக உங்களுக்கு ஆதாயமும் மேன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க அதே மாதிரி சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் மன மகிழ்வான ஒரு விஷயமும் சாதகமாகவும் காப்பாற்றும் தன்மையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் குடும்ப உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் இணக்கத்தையும் எதிர்பார்த்த காரியம் கைகூடுவதோடு கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதும் அதே மாதிரியான ஒரு விஷயம் உறவுகள் ரீதியான ஒரு நல்ல ஒரு அமைப்பு பாண்டிங் நல்லா இருக்கும் கசப்பு நிகழ்வுகள் மறைந்து சாதகமான ஒரு விஷயத்தை ஏற்பட தன்மை உண்டு சொல்லலாம் அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாய் வீட்டு உறவுகள் ரீதியாக ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமா உண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக மைனஸாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு மேன்மை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவிலான ஒரு அமைப்புகளும் நிச்சயம் நடக்கும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும் இதனோடு பாத்தீங்க அப்படின்னா புது விதமான வாகனம் வாங்குவது ஒத்து வாங்குவது அதன் ரீதியான ரிஜிஸ்டர் பண்ணுறது இது மாதிரி செயல்பாடுகளுக்கு நிச்சயமாக இந்த மாதம் கைகூடி வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான் ஆனால் ஒரு விஷயத்தில் கவனிக்கணுங்க எதிர்மறை தாட்டு அதிகமாக வந்து போகக்கூடிய மாதம் தேவையே இல்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்க அதே மாதிரி உங்களுக்கு கடமையச் சை பலனை எதிர்பாராதே என்ற பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் செயல்படும் போது அபரீதமான லாபத்தை சந்திப்பீங்க அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உறவுகள் ரீதியான தாய் உறவு மூலியமாக நல்ல ஒரு மேன்மையும் இருக்கக்கூடிய மன கசப்புகள் விலகி சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு மேலோங்கி நிற்கக்கூடிய தன்மை உண்டுன சற்று பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் கூடுதலாகவே இருக்குன்னே சொல்லலாங்க சுபமான விரயங்கள் அசற் ரீதியாக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக உருவாகும் அதே மாதிரி எப்போவும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நம்மளுடைய நிலைக்கு ஏற்றார் போன்ற கடனை அமைச்சு கொண்டோம் அப்படின்னா நிச்சயமா சே சேதாரம் இல்லாமல் சேஃப்டியாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க வேலை ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சம்பள உயர்வு இடமாற்றம் இதுமான விஷயங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை அதனோடு உங்களுக்கு யார் எதிரி என்பதை உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தாங்க இதுவரை அப்படிங்கும்போது உங்களுக்கு புரியாத புதிராக இருந்த விஷயத்திற்கு விடை கிடைக்கும் இரண்டாவது கணவன் மனைவி அதிகரித்து பரஸ்பரம் கூடக்கூடிய கூடிய மாதமாக இருக்கும் பங்காளி உறவுகள் ரீதியான செயல்பாடுகள் அதே மாதிரியாக உங்களுக்கு மன மகிழ்வையும் கஷ்டமான சூழ்நிலை விலகி சாதகமான மேன்மை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு எதிர்பாராத உண்டு அதே மாதிரி தந்தை மூலியமாக வருமான பணமும் சொத்தும் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதன் ரீதியான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு அப்படின்றது தான் சுப விரயங்கள் ஏற்படுவதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னே சொல்லலாம் சொந்த தொழில் பண்ணுறவங்க நிச்சயமாக கவனமாக இருக்கணும் வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல மென்மையானது அதே மாதிரி கூட்டுத் தொழில் செய்கிறவங்களுக்கும் மிக அற்புதமாக இருக்கும் நம்பிக்கைங்கிற பேரில் மட்டும் ஏமாற்றக்கூடிய நபர்கள் பின் பின்னாடி இருந்து குத்தக்கூடிய தன்மை இருக்குது அதில் மட்டும் கவனிக்கணும் சொந்தமாக தனித்துவமாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத அலைச்சலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் சரிங்களா ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயத்துல சிறு தடுமாற்றம் வரும் உங்களுடைய செயல்பாடுகளை நிதானமாக செய்தாலே போதுமான விஷயமாக இருக்கின்றன இரண்டாவது பாத்தீங்கன்னா நண்பர்கள் மத்தியில் அப்படிங்கும் போது புதுவித நண்பர்கள் வருவதோடு சேர்த்து கம்யூனிட்டி வித்தியாசமான நண்பர்கள் அதிகமாக உங்களுக்கு வரக்கூடிய தன்மைகள் இருக்கு அதனால உங்களுக்கு ஃபேவரபுளா கண்டிப்பா ஃபேவரபுளான அமைப்பு இருக்கு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உல்லாச பயணம் சார்ந்த விஷயங்கள் நண்பர்களோடு மகி மகிழ்ச்சியாக சொல்லக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு அதே மாதிரி சேமித்து வைத்தவர்களுக்கு இப்போ சேமிப்பு குறைவதும் சேமிப்பு இல்லாதவர்கள் புதிதாக சேமிப்பு துவங்குவதுமான ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பாக உருவாகுங்க அதே மாதிரி விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது உங்களுக்கான விரயம் அதிகமாக நடக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம் படிக்கக்கூடிய குழந்தைகள் பிரைட்டாக இருக்கும்னு சூப்பராக படிப்பாங்க அப்படின்னா காதல் விருப்பம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று மன உளைச்சல் ஏற்பட போய்க்கோங்க கணவன் மனைவி உறவு பரஸ்பரம் நல்லா இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத தன லாபம் உண்டு ஆனாலும் கூட கொஞ்சம் அலக்கடிக்கக்கூடிய சூழல் உண்டு பார்த்துக்கோங்க அரசியல் ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதாயமும் பொருள் ஆதாயத்தை கொடுத்து காப்பாற்றக்கூடிய தன்மை உண்டு இந்த காலகட்டங்கள் முதியவர்கள் சொல்லக்கூடிய வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படிங்கும் போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் நன்மையும் சாதகமான ஒரு சூழ்நிலையும் இருக்கு பார்த்தீங்களா போக்குவரத்து விஷயத்துல கொஞ்சம் கவனமா நிதானமா போய்வாங்க மற்றபடி இந்த ராசி மற்றும் லக்கணக்காரர்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க இந்த வீடியோ அப்படி லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி